வவ்வாலில் வந்து பல வகைகள் உண்டு. இந்த வவ்வால் வந்து ஃப்ரூட் பேட் அப்படிம்பாங்க, அதாவது பழந்தின்னி வவ்வால் அப்படின்னு சொல்றதுனால இது வந்து வேற மற்ற வவ்வாலுக்கு இந்த வவ்வாலுக்குள்ள வித்தியாசம் தான். பொதுவாக வவ்வால் வந்து ஆலமரத்தில் இருக்கிறதா தான் ஐதீகத்தில் இருக்குது. பல நூற்றாண்டுகளாக வந்து இங்கே வந்து புளிய மரத்தில் வவ்வால் இருக்கிறது இந்த இதுதான் முதல் தடவை. எங்கேயும் வேற எங்கும் போய் புளிய மரத்தில் வவ்வால் இருக்கிறது நீங்கள் பார்க்க முடியாது. இந்த வவ்வால் வந்து ஏதாவது இந்த கோயிலுக்கோ குடிவாட்டு மக்களுக்கோ ஏதாவது ஒரு தீங்கு நேரு மாதிரி தெரிஞ்சால் கோவிச்சு கொண்டு அதனுடைய உணர்ச்சிகளை காட்டும். மொத்தமாக சேர்ந்து சத்தம் போடும், கத்தும். அப்போ வந்து ஏதோ தவறுகள் இங்கே நடக்க போகுதுன்னு அர்த்தம். பொதுவாகவே வவ்வால் வந்து ஒரு ஷை டைப், அதாவது சின்ன சவுண்டு கேட்டால் கூட ஓடிடக்கூடிய வவ்வால். இங்கே வந்து பூஜை, மணி ஓசை அதெல்லாம் வேட்டு வைக்கிறது, சாமிக்கு வந்து வெடி வைக்கிற அத்தனை சத்தத்துலையும் திருப்பி எங்கேயும் போகிறதில்ல. அப்படியும் போனாலும் அடுத்த நாள் காலையில் திருப்பி வந்துடும். ஒவ்வொரு நாளைக்கு வவ்வால் வந்து தனது இறை எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 200 மைல் 300 மைல் பறக்குது. பறந்து போயிட்டு இங்கிருந்து தெற்க வந்து உங்களுக்கு நாகர்கோயில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு கொழும்பு, ஸ்ரீலங்கா வரைக்கும் ஒரு 200 மைல் பறந்துட்டு திருப்பி அடுத்த நாள் வந்து இங்கே வந்து சேர்ந்துருது.
கொழும்பு.
அந்த வகையான வவ்வால் இது வந்து அது வந்து இந்த பழந்தின்னி வவ்வால்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. அதனால அது வந்து பழங்களை மட்டும்தான் சாப்பிடும், வேற எதையும் அது சாப்பிட்றது இல்லை. பாலூட்டி வகையான வவ்வால் வந்து பல வகை இருந்தாலும் இதுக்கு எல்லா வவ்வாலுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோயிலுக்கு இருக்கிறதுனால அது புளிய மரத்துலையும் அதில் இருக்கிற புளியம்பழங்களையும் சாப்பிடுது. மற்ற பழங்களுக்காக பொள்ளாச்சி, மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் போகுது. நைட்டு போயிட்டு திருப்பி காலையில் வந்துடுது, அந்த வவ்வால் வந்துடுது. இந்த வவ்வால் மற்ற எல்லாத்துக்கும் இல்லாத சிறப்பு இந்த குலதெய்வ மக்கள் வந்து இங்கே ரெண்டு குடிவாட்டு மக்கள் இங்கே இருக்கிறாங்க. மணியங்கோட்டம்னு சொல்லி ஒன்று, கீரகோத்திரம் சொல்லி ரெண்டு குடிவாட்டு மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய குலதெய்வம் கோயிலில் பல காலமாக எங்களுக்கு முன்னாடி பெரியவர்கள், எங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 3 4 4 5 தலைமுறைக்கு முன்னாடி இருந்து இங்கே இருக்கிறதா இந்த கோயில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. இதை நாங்கள் வந்து கடவுளுக்கு இணையாக நாங்களும் இதை வழிபட்டுக்கிட்டு வர்றோம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு.
உங்களுக்கு சொன்ன மாதிரி.
இந்த வவ்வால் வந்து வவ்வாலில் வந்து பல வகையான வவ்வால் உண்டு. அதில் வந்து நிறைய வவ்வால், பொதுவாக வவ்வாலில் வந்து நிறைய பேட் வவ்வால்னு சொல்லுவாங்க. பட் இந்த வவ்வால் வந்து ஃப்ரூட் பேட், அதாவது இங்கே தமிழில் சொல்ல போனீங்கன்னா ஒரு பழந்தின்னி வவ்வால். இந்த பழந்தின்னி வவ்வால் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 200 to 300 mile ஒரு நாளைக்கு டிராவல் பண்ணும் பழத்துக்காக. இங்கிருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதுக்கு அந்த ஸ்ரீலங்கா வரைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி, ஆனைமலை அந்த பகுதி வரைக்கும் ஒரு நாளைக்கு போயிட்டு திருப்பி அந்த இரவுக்குள்ளே வந்துடுது. இந்த வவ்வாலுடைய ஒரு சிறப்பான அம்சம் என்னன்னா, இந்த வவ்வால் வந்து பொதுவாக ஆலமரங்கள்ல வவ்வால் இருக்கின்றதா ஐதீகம். முதல்ல ஒரு ஆலமரம் இருந்தாம அந்த ஆலமரத்துல அந்த வவ்வால் இருந்து அதுக்கு பின்னாடி புளிய மரம் வந்து புளிய மரத்துல வவ்வால் இருக்கிறது இங்கதான் ஒரு 200 வருஷமா இருந்து, எங்களுக்கு தெரிஞ்சு 200 வருஷமா இருந்துகிட்டு இருக்குது.
மச்சான் கை தட்டேன், கையை தட்டுடா, வேகமா தட்டு மச்சான்.
அதுக்கு முன்னாடி மூதாதையர்னு சொல்லுவாங்க, அந்த காலத்துல வவ்வால் இருந்துகிட்டு இருந்துன்னு சொல்லி. இந்த கிராமத்துக்கோ ஒரு மக்களுக்கோ ஒரு சின்ன தீங்கு நினைச்சா அந்த வவ்வால் கூட்டமா சேர்ந்துக்கிட்டு சத்தம் போடும். அதை வச்சு நாங்கள் உணர்ந்துக்குவோம் ஏதோ தவறுகள் நடக்க போகணும்னு சொல்லி நாங்கள் உணர்ந்துக்குவோம். ஆனா இங்க வந்து டெய்லி வெடி வைக்கிறோம், சாமிக்காக கருப்பண சாமிக்கு வேட்டு வைக்கிறோம், மணி ஓசை இருக்குது, எல்லா பண்டிகை தீபாவளி பண்டிகை அத்தனை கொண்டாடினாலும் வவ்வால் வந்து கோவிச்சுக்கிட்டு சத்தத்துக்கோ போனதில்லை.
ரொம்ப
ஒரு தடவை இரண்டு தடவை வந்து கோவிச்சுக்கிட்டு சில தீங்குக்காக கோவிச்சுக்கிட்டு போனதாகவும் திருப்பி இங்கிருந்து அந்த கிராமத்து மக்கள் போய் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து திருப்பி அதை வந்து தாரை தப்பட்டை பரிவாரங்களோடு அழைச்சி வந்ததாம் ஐதீகம் உண்டு. அப்படி ஒரு சிறப்பு இந்த கோயிலுக்கு உண்டு. இந்த கோயிலில் வந்து ரெண்டு குடிபாட்டு மக்கள் நாங்கள் வழிபட்டுக்கிட்டு வரோம். மணிய கூட்டம்னு ஒன்று, கீரை கூட்டம் சொல்லி ரெண்டு பேர் வழிபட்டுக்கிட்டு வர்றோம். இது பழைய சிறப்பான கோயில். குறைஞ்சது நாயக்கர் காலத்துக்கு முன்னாடி இருந்து அந்த கோயில் இங்கே இருக்கிறதா வந்து இந்த வரலாறு சொல்ல வரலாறு இருக்குது. இதுக்கு எல்லா கோயிலுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு புளிய மரத்தில் வவ்வால் இருக்கிறது.